Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, voice of divine mercy இறை இரக்கத்தின் குரல் என்ற யூடியூப் சேனலின் மூலமாக மாதத்தின் இறுதி நாளாகிய ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ஆண்டவருடைய நாளாகிய இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் 22ஆம் ஞாயிற்றுக்கிழமையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு கொடுக்கும் மைய சிந்தனை பணிவே உயர்வு. இன்றைய முதல் வாசகத்திலே ஒரு சிறந்த அறிவுரையாக, குழந்தாய், நீ எந்த ஒரு நிலையை அடைந்தாலும் பணிவோடு இரு. பெரியவனாக இருந்தாலும் தாழ்ந்தவனாக இருந்தாலும் உயர்ந்தவனாக இருந்தாலும் பணிவோடு இரு. ஏனென்றால் கடவுள் பணிவோடு இருக்கும் பிள்ளைகளை, தாழ்ச்சியோடு இருக்கும் பிள்ளைகளை என்றும் உயர்த்துவார். தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்ற வாக்கிற்கிணங்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு கூட தம்மையே தாழ்த்தினார் என்பதை நாம் வாசிக்கின்றோம், உணர்கின்றோம். அதையே நம் வாழ்க்கையில் பின்பற்ற முயலுகின்றோம். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, முதல் வாசகத்திலே அறிவுரையாக ஒவ்வொரு குழந்தையும் ஞான குழந்தையாக இருக்க வேண்டும் என்றால் பணிவோடு இருக்க வேண்டும், தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதையும் இன்றைய இரண்டாவது வாசகத்திலும் அதே செய்தியைத்தான் நாம் வாசிக்க கேட்கின்றோம், தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பரிசேயர் வீட்டுக்கு செல்கின்றார் உணவருந்துவதற்காக. அங்கே நடக்கும் நிகழ்வை தெளிவாக படம் பிடித்து காண்பிக்கின்றார். ஆக பலர் முன் வரலாம், ஆனால் எப்பொழுதுமே முதல் வரிசையில் இருப்பதற்கு பதிலாக சற்று தாமதமாக சற்று காத்திருக்கும் பொழுது நமக்கு உரிய மரியாதையோடு முதல் இடத்தை கடவுள் கொடுப்பார் என்று. ஒருவேளை நாம் முதலிடத்தில் இருக்கும் பொழுது நம்மை விட ஒரு பெரியவர் வரும் பொழுது நமக்கு கிடைக்கும் இடம் என்பது பின்னோக்கி சென்றுவிடும் என்பதை தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே ஊமையாக அல்ல, உண்மை சம்பவமாக சொல்கின்றார். ஆக எல்லோரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம், ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்பவர்கள் சொற்பமானவர்களே. அது குடும்ப வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம். பல சவால்களை சந்திக்கும் பொழுது, இன்னல்களை சந்திக்கும் பொழுது, அந்த தாழ்ச்சி என்ற குணம் இல்லாத பொழுது நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது, நான் சொல்வதைத்தான் நீ கேட்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அங்கே குடும்பத்தினுடைய பண்புகள் என்பது குலைந்து விடுகின்றது. அது இறை அழைத்தல் வாழ்க்கையிலும் கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார், அவருடைய பணியை செய்வதற்குள்ள அரிய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் என்பதை நாம் உணரும் பொழுதெல்லாம் இறைவன் நம்மோடு பயணிக்கின்றார். நமக்காக எப்பொழுதும் பிதாவாகிய தந்தையிடம் பரிந்து பேசுவார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய மூன்று வாசகங்களின் மூலமாக பணிவே உயர்வு என்ற உன்னதமான கோட்பாடோடு நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தாழ்ச்சியாக இருப்போம். தாழ்ந்த இடத்தில்தான் தண்ணீர் பாயும் என்ற வாக்கிற்கிணங்க நம்முடைய சொல், செயல், சிந்தனை அனைத்திலும் தாழ்வு மனப்பான்மை அல்ல, தாழ்ச்சியோடு மற்றவர்களையும் நாம் புகழ்ச்சியாக எடுத்துச் செல்லும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் கிறிஸ்தவ பண்புகளினுடைய இன்றியமையாது என்பது என்றால் தாழ்ச்சிதான். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அங்கே தொங்கும் பொழுது கூட, தன்னுடைய இறுதி மூச்சை கொடுக்கும் பொழுது கூட கடவுள் அங்கே சொல்கின்றார், தந்தையே இவர்களை மன்னியும் என்று. ஆக இவ்வார்த்தையோடு இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.